ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த சிலையை எப்படியாவது மீட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு அயலி ஒரு பிளான் பண்ணி இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இந்த பூஜையை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கபிலனும் எப்படியும் சிலையை இவங்க கையில் மாட்டிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அயலியை போட்டு தள்ளுறதுக்காண்டி ஒரு பிளானை போடுறாங்க. கபிலனும் வர்மா ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணக்கூடிய அயலிக்கு ஆப்பு வைக்கலான்னு பார்த்தா நம்ம அயலி செம மாசம் அந்த கட்டத்துலேருந்து தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு வழியாக நம்ம சிவா சிலையை மீட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மோனிகாவோட பிளான் படியே ஆட்களை அனுப்பி அந்த சிலையை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அந்த சிலையை எடுக்க பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் கபிலன் வர்மா தான் நமக்கு தெரியாமல் இந்த ஆட்களை அனுப்பி வச்சிருக்காங்களோன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தும் போது கபிலனுக்கே ஒரு ஆபத்து வரப்போகுது. கபிலனுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாம சிவா அந்த இடத்துல வந்து அவங்கள காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் செல்வநாயகி, ரித்திகா எல்லாருமே மயக்கத்துலேருந்து தெளிஞ்ச உடனே பார்க்குறாங்க, என்ன இங்கே இந்த கும்பல் யாருமே காணலை, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிட்டோம்னு சொல்லிட்டு செல்வநாயும் பதட்டமாக வெளியில் வந்து பார்க்கும்போது கபிலன் எல்லாருமே நிற்கும் போது என்ன நீங்கள் எல்லாருமே இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, என்ன விஷயம்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் அதை சொன்ன மாதிரி இல்லை, செல்வநாயிட்ட இல்லை அந்த ஆட்கள் எல்லாருமே பூஜை பண்ணிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்வநாயும் என்ன பேசுகிறீங்க, அவங்க ஏதோ ஒரு புகை மாதிரி போட்டாங்க, அந்த இடத்துல நாங்கள் எல்லாம் மயங்கி விழுந்துட்டோம், அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னே தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ பெரிய பிரச்சனையில் நம்ம மாட்ட பார்த்தோம், இந்திராணி எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், யார் வந்தாலும் வீட்டுக்குள்ளே விட்டுருவியா, அது மட்டும் இல்லாமல் பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி புகையை போட்டு நமக்கு நகை ஏதாவது திருடிட்டு போயிருந்தாங்கன்னா நமக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், யார் சொன்னாலுமே நீ கேட்க மாட்டியா இந்திராணி, இந்த தப்பு உன்னால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயும் நம்ம இந்திராணி கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கபிலனும் நீ எதுக்கும் பதட்டப்படாதம்மா, அதான் எதுவுமே நடக்கலைல, அவங்க ஏதாவது எக்ஸ்பர்டான சாம்பிராணியை போட்டுட்டு போயிருப்பாங்க, அதனால தான் இப்படி எல்லாரும் மயக்கம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் என்னதான் சொன்னாலும் செல்வநாயகிக்கு அது புரியவே மாட்டேங்குது, எப்படி இந்த இந்திராணிக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரித்திகாவுக்கு மனசுக்குள்ளே என்னடா நம்ம போட்ட திட்டம் எல்லாமே சொதப்பலாயிட்டு மோனிகா கிட்ட இந்த சிலை எப்படியாவது போய் சேர்ந்துரோன்னு பார்த்தா எல்லாம் பிரச்சனை ஆயிட்டு என்ன நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவும் ஒரு யோசனையில் இருக்காங்க. நம்ம ஆயிலையும் சிவா கிட்ட வந்து என்ன தம்பிக்கு ஒரு ஆபத்து வந்துட்டுன்னு தெரிஞ்ச உடனே இவ்வளோ வருத்தப்பட்டு உடனே காப்பாற்ற போயிட்டீங்க பாருங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ கபிலனுக்கு மேலே அன்பாக இருக்கீங்க, அந்த அன்பு அந்த கபிலனுக்கு இல்லையே, அது மட்டும் இல்லாமல் கபிலன் ஒரு குற்றவாளி, அதனால் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது ஆபத்து வர மாதிரி தெரிஞ்சதுன்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு அதிகாரியாக நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அயலியும் நம்ம சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச உதய பெருமாளும் அப்படி ஷாக் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணது எல்லாமே தப்பு தான். இனி யார் வீட்டுக்குள்ளே வந்து இந்த சிலையை பற்றி கேட்டாலும் பூஜை பண்ணுறேன்னு சொன்னாலும் அதுக்கு யாருமே சம்மதிக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளும் நம்ம இந்திராணி கிட்ட எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரித்திகா கிட்ட மோனிகா ஃபோன் பண்ணுறாங்க. ரித்திகாவும் என்ன நடந்துச்சு, இங்கே எதுவுமே சரியே இல்லை, சிலையை எப்படியாவது நீங்கள் கடத்திடுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே தலைகீழாக மாறிட்டு பாருங்கள், என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது மோனிகாவும் கடைசி நேரத்தில் இந்த சிவா வந்து சொதப்பிட்டான், எல்லாரும் மயக்கத்தில் இருப்பாங்க, அந்த சான்ஸை யூஸ் பண்ணி சிலையை எடுத்துடலான்னு பார்த்தேன், எல்லாமே இப்படி ஆயிட்டு, சரி அடுத்த பிளான் ஏதாவது போடுவோன்னு சொல்லிட்டு ரித்திகாவும் மோனிகாவும் அந்த குடும்பத்துக்கு என்னெல்லாம் கெட்டது பண்ணணுமோ அதுக்கான எல்லா வேலைகளும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மோனிகாவுக்கு துணையாட்டு ரித்திகா வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அயலியும் சிவா கிட்ட யாரு தான் அந்த ஆட்களை அனுப்பியிருக்காங்கன்னு புரியவே மாட்டேங்குது. கபிலனை வேற இப்படி செய்ய பார்த்துட்டாங்களே, யாரா இருக்கோ அப்படின்னு கேட்கும்போது சிவாவும் வேற யாரு, வர்மா ஆட்கள் இல்லைன்னா அந்த மோனிகாவாக தான் இருக்கும், மோனிகா தானே கடைசி அந்த வீட்டுக்கே வந்து எல்லார்கிட்டயும் சவால் விட்ட மாதிரி பேசிட்டு போனா அவ தான் இதுக்கு ஏதாவது காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் டவுட் ஆகுறாங்க. அயலியும் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக இந்த சிலையை இந்த இடத்துலேருந்து எடுத்துடணும், இந்த சிலை இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் பெரிய பிரச்சனை தான், எப்படியாவது கபிலன் இந்த சிலையை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பான் அப்படிங்கிறத நம்ம அயலி சொல்லும்போது சிவாவும் நீ சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, கண்டிப்பாக சிலையை சீக்கிரமாக எடுக்கணும், ஆனால் அதுக்கு என்ன ஐடியா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அயலியும் ஒரு ஐடியாவை போடுறாங்க. கபிலனும் வர்மா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வர்மாவும் என்னடா சொல்கிற, அந்த சிலையை யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது கபிலனும் ஒரு கட்டத்தில் நான் அதை காப்பாற்றி எடுத்து வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, எப்படியாவது இந்த சிலையை இந்த இடத்துலேருந்து மாற்றிடணும், இந்த சிலை வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும் போல், அது மட்டும் இல்லாமல் இந்த சிலைக்காக வேற யாரோ அடியை போடுறாங்க, நான் ஏதோ சிவாவும் அயலியும் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா கிட்ட கபிலனும் எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது வர்மாவும் எது எப்படியோ இத்தனை நாளுக்குள்ளே இந்த சிலை என் கையில் கிடச்சாகணும் பொருளோட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் கிட்ட சொல்கிறாங்க. கபிலனும் கண்டிப்பாக ஆட்களை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இந்த வேலையை செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்காங்க. அயலி இந்திராணி கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு பூஜை பண்ணலான்னு இருக்கேன் அண்ணி, அது மட்டும் இல்லாமல் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து பூஜை பண்ணலான்னு யோசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணியும் என்ன திடீர்னு இப்படி ஒரு பூஜை இறங்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம குடும்ப கோயிலில் அதனால தான் குடும்ப சிலையில் ஏதாவது பூஜை பண்ணால் இந்த குடும்பத்துக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்லும்போது செல்வனாய் ரித்திகா எல்லாரும் அந்த இடத்துல தடுக்கிறாங்க. என்ன அயலி தெரியாமல் பேசிகிட்டு இருக்க, நீ என்ன இந்த குடும்பத்தை சேர்ந்தவளா, அதுக்கப்புறமா எதுக்கு எங்கள் குலதெய்வ சிலைக்கு நீ பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த இந்திராணியும் எதுக்கு சித்தி இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் அவள் ஆசையாக கேட்குறல்ல, யாருனாலும் சாமி கும்பிடலாம், அதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்திராணி நம்ம அயலிக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த செல்வநாயும் ரித்திகாவும் பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. ரித்திகா கிட்ட நம்ம செல்வநாயும், பாத்தியா அந்த அயலி என்னெல்லாம் ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்கா, நீயும் இருக்கே, ஏதாவது ஒரு செயல் செய்தாதான் இந்த வீட்டில் நல்லபடியாக பெரிய இடத்துல இருக்க முடியும், ரித்திகா ஏதாவது ஒரு யோசனையை போடு அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயும் ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கபிலனும் இந்த அயலி ஏதோ ஒரு பிளான் போட்டு கண்டிப்பாக இந்த சிலையை தூக்கிடலான்னு நினைப்பாளட்டிருக்கோம், என்ன நடந்தாலும் இன்னைக்கு நைட்டு நம்ம இந்த சிலையை தூக்கியே ஆகணும்னு சொல்லிட்டு கபிலன் யோசிக்கிறாங்க. அது மாதிரி அந்த ரவுடிங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்க இன்னைக்கு சிலையை எடுத்துட்டு போயிடணும், அயலி எப்படியும் முழிச்சு தான் இருப்பா, அவளுக்கு கதையை முடித்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்மளோட சிலை கைக்கு வந்தாகணும்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பிளானை போடுறாங்க. நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட எப்படி இந்த கபிலன் இந்த பிளானை தெரிஞ்சு கண்டிப்பாக அவனோட ஆட்களை அனுப்பி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அயலி, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது அயலியும் ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. நான் ஹெட்செட்டை வச்சுக்கிறேன், அதே மாதிரி அந்த ரவுடிங்க யாராவது வர மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அந்த சமயத்தில் நான் சிக்னல் கொடுக்குறேன், அந்த டைமில் கரெக்டாட்டு நீ லைட்டை ஆஃப் பண்ணிடு, யார் என்ன பண்ணாலுமே அதுலேருந்து சிலையை காப்பாற்றிடலான்னு சொல்லி நம்ம அயலியும் ஒரு பிளானை போடுறாங்க. அயலியும் பூஜையை ஆரம்பிக்கும் போது குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சரி இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே அவள் பூஜை பண்ண போகிறா, நீங்கள்லாம் எதுக்கு முழிச்சிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவா வந்து அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லும்போது குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் ஒவ்வொருத்தராட்டு தூங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நைட்டானது நம்ம அயலி ரொம்பவே அலர்ட்டாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே ரவுடி ஆட்களும் அந்த சிலை எடுக்கிறதுக்காண்டி வராங்க. செம அதிரடியாக நம்ம அயலி அதை தெரிஞ்சுக்கிட்டு சிவ சிவான்னு சத்தம் போடும்போது சிவாவும் பக்காவாக வீட்டில் உள்ள லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. இதை கபிலன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்ன திடீர்னு இப்படி கரண்ட் போயிட்டு என்னவா இருக்கும், இதுவும் இந்த சிவா அயலியோட வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கபிலன் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் சாம அதிரடியாக அயலி ரவுடிங்களை அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம உதய பெருமாள் எல்லாருக்குமே இந்த விஷயம்லாம் தெரிய வரும்போது இந்த சிலை என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சோ அன்னையிலேருந்து பெரிய பிரச்சனையாக தான் இருந்துகிட்டே இருக்குது. என்ன ஒன்று புரிய மாட்டேங்குது, குலதெய்வ சிலையாக இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைக்குரிய இந்த சிலை இனிமேல் வீட்டில் இருக்காண்டான்னு சொல்லிட்டு செமையா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சிவாவுக்கு அந்த சிலை கிடைச்சிடுன்னே சொல்லலாம்.